கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நாம காசு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த சஹீஹான இரண்டு துவாக்களை பார்க்க போகிறோம். எல்லாருமே கடனை பற்றி தான் வந்து துவா செய்ய சொல்லிகிட்டே இருக்கீங்க. என்கிட்ட நிறைய கடன் இருக்குது, அதுக்கு அடையணும் சிஸ்டர், அதுக்கு நீங்கள் துவா சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. அதை அடைக்கணும்னு சொல்லிட்டு துவா செய்யுங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் எத்தனையோ இபாதத்துகள் பார்த்துருக்கலாம் கடனுக்குன்ட்டு. ஆனாலும் நபி அவர்கள் இதை நேரடியாக சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. சஹாபாக்களும் நபி அவர்கள் இதை ஓதி வந்ததை கேட்டிருந்திருக்காங்க. உட்காந்துருக்கும் போது, தொழுகும் போது அவர்கள் முன்னாடி உட்காருவாங்க, தொழுது முடிச்சுட்டு துவா செய்வாங்க. துவா செய்யும் போது இதை ஓதியிருக்காங்க. அதை வந்து பின்னாடி இந்த சஹாபாக்கள் கேட்டிருக்காங்க. அதனால இந்த இரண்டை விட சிறந்ததை நம்ம பார்க்கவே முடியாது. அதை நம்ம இந்த ஜும்மா நாளில் ஓதுவது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் என்ன துவான்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி ஓதணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதில் முதல் துவா தான் அல்லாஹ் மக்ஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வ அக்னினி பி ஃபல்லிக்க அம்மன் ஷுவாக் அப்படின்னு சொல்லக்கூடிய துவா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ், நீ விலக்கியதை விட்டு நீ ஆகுமாக்கியதை கொண்டு எனக்கு போதுமாக்கி வைப்பாயாக. இன்னும் உனது கிருபையை கொண்டு உன்னை அல்லாதவர்களுடைய தேவையை இல்லாமல் ஆக்கி வைப்பாயாக. மாஷா அல்லாஹ். என்ன சொல்கிறேன்னா, முதல்ல வந்து சொல்கிறது நீ விலக்கியதை விட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹ் சில விஷயத்தை நமக்கு வந்து ஹராமாக்கி வச்சுருப்பான், தடுத்து வச்சுருப்பான். அப்படி எதெல்லாம் வந்து நமக்கு தடுக்கப்பட்டிருக்கு அப்படி பார்க்கும்போது நமக்கு வட்டி வாங்குறது தடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஹராமான முறையில் செய்யக்கூடிய தொழில்கள் எதுவாக இருந்தாலும் அதில் வர வருமானம் தடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பிறரை கஷ்டப்படுத்தி வரக்கூடிய காசுகளாகவோ இல்லை பிறரை ஏமாற்றி வரக்கூடிய காசுகளாகவோ இருந்தாலும் அதுவும் தடுக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி எதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கோ அதை விட்டு எங்களை காப்பாற்று. நீ எதெல்லாம் கொடுத்துருக்கியோ, எங்களுக்குன்னு வந்து காசு கொடுத்துருக்க, வருமானம் கொடுத்துருக்கீங்கன்னா அதை கொண்டு எனக்கு போதுமாக்கி வை, அதுவே எனக்கு போதும்னு ஆயிடணும். அது போக எனக்கு தேவையே வரக்கூடாது. ஏன்னா அதை போக நமக்கு தேவை வந்தால் தான் நம்ம கடன் வாங்குவோம். அதனால் அது போக எனக்கு தேவையே வரக்கூடாதுன்னு அப்படின்னு அல்லாஹ் இடத்துல நம்ம சொல்கிறோம். இந்த துவாவை வந்து கடன் தீர்வதற்காகவும் நமக்கு கிடைக்கக்கூடிய காசு வந்து நமக்கு போதுமானதாக இருக்கணும், பரிசுத்தமானதாக இருக்கணும், நமக்கு எவ்வளோ தேவை இருக்கோ அது கிடச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக ஓதணும். அடுத்து இரண்டாவது துவா வந்து பார்த்தோம்னா, அல்லாஹும்ம இன்னி அஊதுபிக்க மினல் ஹம்மி வல் ஹசனி வல் அஜிலி வல் கஸ்லி வல் ஜுபுனி வல் புஹ்லி லல இத்தைனி வகலபத்தி ரிசால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவா. இந்த துவாவில் வந்து பார்த்தா ஒரு விஷயம் இல்லை, இதில் எட்டு விஷயம் உள்ளடங்கியிருக்கு. அதில் ஒரு விஷயம் கடன். அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து தினந்தோறும் எத்தனை பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா எட்டு பிரச்சனைகள் வரும். எந்த விஷயத்தை எடுத்தாலும் இந்த எட்டுக்குள்ளே நம்ம அடக்கிடலாம்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு எட்டு விஷயத்தை சொல்லி அதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அல்லாஹ்விடத்துல வந்து பாதுகாவல் கேரியது தான் இந்த துவா. இந்த துவாவை நீங்கள் வளமையாக ஓதி வர்றது ரொம்ப சிறப்பு. காலை மாலை நேரத்துலலாம் நீங்கள் ஓதி வரலாம். இதை ஓத ஓதவே வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா, கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீரும். இதனுடைய அர்த்தத்தை பாருங்கள். யா அல்லாஹ், நிச்சயமாக நான் கவலை, துயரம் ஆகியவற்றை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறோம் அப்படின்னு சொல்கிறோம் முதல்ல. அப்படின்னா கவலை வர்றதுலேருந்தும் துயரம் வர்றதுலேருந்து என்னை பாதுகாத்து கொடு. அதே போல் இயலாமை, சோம்பல்தனம், கருமித்தனம், கோழைத்தனம் ஆகியவற்றிலிருந்தும் பாதுகாவல் தேடுறேன்னு சொல்கிறோம். இந்த நாலு ஒரு மனுஷன்ட்ட இருந்தால் அந்த மனுஷன் உருப்படவே முடியாது. ஏன்னா இயலாமையில் வந்து இயலாமைனா நமக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறது. அதேமாதிரி சோம்பல்தனம்னா சோம்பேறியாக இருக்கிறது. கருமித்தனம், கோழைத்தனம், அதாவது வந்து தைரியம் இல்லாமல் இருக்கிறதும், அதேமாதிரி மற்றவங்கள்ட்ட வந்து என்ன பண்ணுறோம், ரொம்ப கஞ்சத்தனத்தோடு நடந்துக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் விருப்பப்படாத ஒரு குணமாக இருக்குது. அவைகளை விட்டு நம்ம வந்து பாதுகாவல் தர்றோம். கடைசியாக வந்து பார்க்கும்போது கடன் பெருக்கத்தை விட்டும் ஆக்கிரமிப்பை விட்டும் பாதுகாவல் தர்றோம். மனிதர்களுடைய ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தா நமக்கு வீட்டில் கூட பொதுவாகவே நடக்கும். மற்றவங்க நம்ம மேலே வந்து என்ன பண்ணுவாங்க, ரூல்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்க இஷ்டத்துக்கே நம்ம வாழ்கிற மாதிரி இருக்கும். சிலர்லாம் சொல்லுவாங்க, நான் கல்யாணமாகி போனதுலேருந்தே எங்கள் மாமியார் பேச்சு தான் கேட்குறேன், ஒரு சின்ன விஷயம் கூட எனக்கு சுதந்திரமே இல்லைன்னுலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மற்றவங்க நம்மளை ஆக்கிரமிக்கிறது யாருக்குமே பிடிக்காது. அதே மாதிரி தான் கடனும். கடன் வாங்கியிருந்தால் என்ன ஆகும், மற்றவங்களுக்கு உரிமை அதிகமாக போயிடும். யார் கடன் கொடுத்தாங்களோ அவங்க மிரட்டலாம், திட்டலாம், என்ன வேணால் டிமாண்ட் வைக்கலாம். அப்படி ஒரு நிலைமை வந்துடும். அதனால் கடனின் பெருக்கத்தை விட்டும் மனிதர்களுடைய ஆதிக்கத்தை விட்டும் பாதுகாவல் தேடுறேன்னு சொல்லிட்டு இந்த துவா ஒதிக்கணும். மொத்தமாக இரண்டு துவா தான். இந்த துவாக்களை வந்து நீங்கள் எப்போ ஓதுறீங்கன்னா ஜும்மா நாள் முழுவதுமே வந்து நமக்கு துவா ஏற்கப்படக்கூடிய நேரங்கள் இருக்கிறதுனால ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் வந்து மூன்று முறை ஓதிவாங்க ஜும்மா நாள் முழுவதும். அதே ரொம்ப முக்கியமாக அசருக்கு பின்னாடியும் ஜும்மா தொழுதுட்டு மூன்று முறை வந்து கட்டாயம் ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுடைய என்னுடைய கடனை வந்து அடைத்து கொடுப்பானாக. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.